இந்த சீரியலில் குடும்ப உறவுகளோட சிக்கல், ஃபன், அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளை வந்து ரசிக்க வைக்கிற மாதிரி வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நடக்கிற மெயினான சீனை பேஸ் பண்ணி ப்ரோமோவும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோல செம இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றதுக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வாங்க பார்க்கலாம். மீனாவோட முயற்சி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே வந்து காமிச்சிருக்காங்க. ஹாஸ்டலில் படிக்கிற கிறிஷ் போர்டிங் ஸ்கூல் கேம்பஸ்ல அவன் கூட படிக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட அம்மா எல்லாருமே வந்து பார்க்கறத இவன் வந்து ஏக்கத்தோட வந்து பார்த்துட்டு இருக்கான். ஒருத்தனுக்கு லஞ்ச் பாக்ஸ், இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ், அந்த மாதிரி க்ரௌடுக்கு நடுவில் கிறிஷ் மட்டும் தனியாக பெஞ்சில் உட்காந்து சோகமாக கிளாஸ்மேட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருப்பான். ஸோ அவன் உள்ளுக்குள்ள என்ன பேசிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, என்னால் எப்பவுமே இப்படி தான் வந்து இருக்கணுமா, எனக்கும் ஒரு அம்மா இருக்காங்க, ஆனால் எதுக்கும் அவங்க வந்து எனக்காக வரவே மாட்டேன்றாங்க அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கான். அப்போ கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா, இவனுக்கு வந்து அம்மா இல்லை அப்படின்னு வந்து கேள்வி பண்றாங்க. அப்போ கிறிஷ் வந்து கோவப்பட்டு என்னோட அம்மா பேர் வந்து Rohini அப்படின்னு வந்து சொல்றான். அதுக்கப்புறம் பயந்துட்டு கல்யாணி அப்படின்னு பேரை மாற்றி வந்து சொல்லிடுறான். இந்த மாதிரி சொன்னனால மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இவனை வந்து இன்னும் அதிகமாக வந்து கேலி பண்ணுறாங்க. ஸோ அவனோட ஃபேஸை பார்த்தா நமக்கே வந்து அழுக வர்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு நிலைமையில தான் வந்து இருக்கான் கிறிஷ். அவனால் வந்து தாங்க முடியாமல் ஹாஸ்டல் ரூமுக்கு போய் ஃபோனை எடுத்துட்டு ரோஹிணிக்கு வந்து கால் பண்ணுறான். அழுதுட்டே ஃபோனில் வந்து ரோஹிணிட்டு வந்து கால் பண்ணி பேசுகிறான். ஸோ அம்மா தயவு செஞ்சு நீங்கள் ஒரு தடவை என்னோட ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். எல்லாருமே என்னை வந்து கேலி பண்ணுறாங்க, நீங்கள் வந்து எனக்கு ப்ரௌடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறான். இவனை வந்து மீட் பண்ண வாங்க அப்படின்னு வந்து அடம் பிடிச்சிட்டே இருக்கான். அப்போ Rohini வந்து அந்த பக்கம் வந்து கொஞ்சம் கடுப்பாக பட் கில்ட்டாகவும் பேசுகிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்படி வந்து அடம் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நானும் உன்னோட பாட்டி மாதிரி உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து பிளாக்மெயில் பண்ணி அவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனோட மனசுல வந்து பட்டாசு வெடிச்ச மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ சைலண்ட் ஆயிடுறான். Rohini வந்து அவனை வந்து அப்படியே இமோஷனலாக பிளாக்மெயில் பண்ணி வந்து அவனோட வாயை வந்து க்ளோஸ் பண்ண வச்சிடுறாங்க. ஸோ நமக்கு அந்த சீனை வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே ஸ்கூலுக்கு வந்து டெக்கரேஷன் ஆர்டருக்காக வேண்டி மீனா வந்து அங்கே போகிறா. ஸோ அங்கே ஆல்ரெடி சிந்தாமணி கரஸ்பாண்ட் கிட்ட எல்லாமே பேசி செட்டில் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ மேனேஜர்கிட்ட மீனா என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, அவங்க முடிச்சிடுவாங்க வேண்டாம் சார் அப்படின்னு வந்து சொல்கிறான். மேடம் நீங்கள் உங்கள் கொட்டேஷன் வந்து சொல்லாமலேயே வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து கேட்குறான். நான் என்ன கொட்டேஷன் கொடுத்தாலுமே அதை விட கம்மியாக பண்ணித்தரேன்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. சரி உங்களோட அமௌண்ட் மட்டும் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். உடனே மீனா வந்து எனக்கு லாபம் எல்லாமே வேணாம், பூவோட காசு பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறான். இதை கேட்ட உடனே மேனேஜர் வந்து அப்படியே வந்து மெல்ட் ஆகிடுறாரு. உங்கள் நல்ல மனசுக்கு ஓகே, உங்களோட ரேட்டை வந்து ஃபைனலாக வந்து கேட்குறேன். அப்போ மேனேஜர் வந்து கரஸ்பாண்ட் கிட்ட இதை பற்றி வந்து பேசிட்டு வெளியில் வந்து சிந்தாமணிட்ட மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ஒரு கொட்டேஷன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஸோ அவள் பணத்தை விட நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க சிந்தாமணி. உடனே மீனா வந்து சந்தோஷப்படுறா. மேனேஜரும் வந்து சந்தோஷப்பட்டு அவங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை விட ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்ட்டு நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மேனேஜர் இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. உடனே சிந்தாமணி மீனாட்ட இதுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா ஆகும், என்னை வந்து நஷ்டப்பட வச்சுட்டு எல்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எத்தனை பேரை வச்சு நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க, உனக்கு வந்து இப்போ நான் வந்து புண்ணியத்தை தான் வந்து சேர்த்து வச்சிருக்கேன், வரட்டுமா சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இந்த சீனை நம்ம பார்க்கும்போது நம்மளை அறியாமலே வந்து கிளாப் பண்ணுற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகும். மீனா கேம்பஸ்லேருந்து வெளியே வரும்போது தனியாக பெஞ்சில் உட்காந்துருக்க கிறிஷ் வந்து மீனா வந்து பார்த்துடுறான். அப்போ அவனோட மனசு ஒன் மினிட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தாலுமே அவனுக்கு ஒரு லவ் இல்லாத அம்மா ஃபீல் வரும். கிறிஷ் உடனே கத்திட்டே ஓடி வரான். ஆனால் மீனாக்கு வந்து காதல் விழாம அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் வாட்ச்மேன் கிறிஷை கூட்டிட்டு போயிடுறாரு.
இந்த சீனை நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்மள அறியாமலே வந்து அழுக வர்ற அளவுக்கு தான் வந்து புல் பண்ணும். மனோஜ் ஸ்மார்ட்டாக வந்து ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டு ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போக கார் ஏற போகிறான். ஸோ அவனோட ஃப்ரெண்டு கால் பண்ணி ஸ்கூல் அட்ரஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது மனோஜ் என்ன சொல்கிறான்னா, அது அறிவு போர்டிங் ஸ்கூல் தானே அப்படின்னு வந்து கேட்குறான். இதை கேட்ட Rohini வந்து ஷாக் ஆகிறா. மனோஜ் ஸ்கூலில் வந்து கிருஷ்ண பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு Rohini வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுறா. மனோஜ் வந்து காரில் கிளம்பும்போது Rohini அவனுக்கு வந்து கால் பண்ணி இவளுக்கு வந்து நெஞ்சு வலிக்குது, மயக்கம் வருது அப்படின்னு வந்து போய் சொல்லிடுறா. அவன் அந்த மாதிரி வந்து நடிக்கிறா. மனோஜ் அப்படியே கதறி போய் காரை வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து வந்துடுறான். ஸோ இதனால வந்து மனோஜ் வந்து கிருஷோட ஸ்கூலுக்கு வந்து போகிறது வந்து டெம்பரரியாக வந்து தடுத்துட்டா Rohini. ஆனால் உன்னை வந்து இப்போவே வந்து டாக்டர்கிட்ட காமிக்கணும், ஸ்கூல் ட்ரிப் வந்து கேன்சல் அப்படின்னு வந்து சொல்லிடுறான். Rohini வந்து அந்த பக்கம் வந்து சிரிச்சுக்கிட்டே மனசுக்குள்ள என்ன பேசுறான்னா, கிருஷ் கிட்ட மனோஜ் போகாம வந்து தடுத்துட்டேன், ஆனா இது எப்போ வரைக்கும் அப்படின்றதா தெரியல. ரோஹிணியோட இந்த பிளான்னால மனோஜ் வந்து என்னதான் வந்து டெம்பரரி அந்த ஸ்கூலுக்கு போகாம தடுத்தாலுமே இந்த உண்மை எப்போ வந்து வெளியில வரப்போகுது அப்படின்றது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே தான் இருக்கு. இப்போ ரோஹிணியோட டிராமா வந்து சேவ் ஆயிடுச்சு, அவளோட சீக்ரெட்டும் தான். ஆனா எப்போ வரைக்கும் தான் அப்படின்றது தான் தெரியல. மனோஜ் கண்ணுக்கு முன்னாடி கிருஷ் வந்து எப்போ வர போறானோ, மீனாவோட தைரியம் சிந்தாமணி வந்து ஓட வச்சிடுமா, நாளைக்கு ரோஹிணியோட ரகசியம் வந்து அம்பலம் ஆயிடுமா, இல்லை இன்னும் நிறைய பில்டப்போட நம்மளை வந்து வெயிட் பண்ண வச்சிருவாங்களா அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கிருஷ் வந்து ரொம்ப பரிதாப நிலைமையில வந்து இருக்கிறத மீனா வந்து கண்டுபிடிச்சிடுவாங்களா, மனோஜ் Rohini வந்து போய் பேசுறாளோ அப்படின்னு சந்தேகப்படுறான். இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா இமோஷன், சஸ்பென்ஸ், மோதல் இந்த எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வந்து இருக்கு. பார்க்குறவங்கள வந்து ஸ்க்ரீனுக்குள்ளே வந்து கட்டி போடுற வைக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிருஷோட வேதனையை வந்து பார்க்கும்போது ஒரு குழந்தையோட துயரத்தை வந்து பார்க்குற நமக்கே வந்து நம்மளோட மனசையே வந்து பிளக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. மீனாவோட சாமர்த்தியம், நல்ல உள்ளம் எப்பவுமே வந்து சக்ஸஸ் தான் ஆவாங்க அப்படின்றத வந்து கிளியர் கட்டாக வந்து காமிக்கிறாங்க. ரோஹிணியோட ட்ராமா இப்போ என்னதான் வந்து அவங்கள வந்து காப்பாற்றிட்டாலுமே உண்மை வந்து ஒரு நாள் வந்து வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்றது வந்து ரோஹிணிக்கு நல்லாவே வந்து தெரியும். மனோஜ் வந்து சந்தேகப்பட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். இப்போ இந்த ஸ்டோரிக்கு வந்து பெரிய பில்டப் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ என்னோட கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியோட ரகசியம் வந்து எப்போ வெளியே வர போகுது, மீனா அண்ட் கிருஷ் கனெக்ஷன் வந்து இன்னும் வந்து டீப் ஆகுமா, சிந்தாமணி ரிவெஞ்ச் வந்து எப்படி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, இதெல்லாம் தான் வந்து நெக்ஸ்ட் எபிசோடுக்கான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, உங்க கருத்துக்களை வந்து சொல்லுங்க. மறக்காம SUBSCRIBE பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் வந்து பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உடனே வந்து உங்க மொபைலுக்கு வந்து வரும்.